தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. அஸ்தம் நட்சத்திரம் இரவு ஆறு ஐம்பத்தி மூன்று வரை, பிறகு சித்திரை. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, காரியங்கள் கைகூட வேண்டுமானால் சூரிய பலம் உங்களுக்கு தேவை. சித்திரை மாதம் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா மேஷத்தில் சூரியன் இருக்கும். வைகாசி மாதம் பிறந்தால் உங்களுக்கு ரிஷபத்தில் சூரியன். ஆனி மாதம் பிறந்தால் சூரியன் மிதுனத்தில் இருக்கும். பன்னிரெண்டு மாதங்களுக்கும் அந்த பன்னிரெண்டு கட்டத்திலையும் சூரியன் இருக்கும். ஆனால் எந்த மாதம் நீங்கள் பிறந்தீங்களோ நீங்கள் செய்யக்கூடிய புது முயற்சிக்கு எந்த மாதம் உகந்ததுங்கிறதும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ சித்திரையில் பிறந்தவங்களுக்கு தை, மாசி, வைகாசி இதெல்லாம் நல்ல மாதம். அவங்க ஒரு புது முயற்சிகள் அந்த மாதத்தில் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி வைகாசியில் பிறந்தவங்களுக்கு ஆனி மாதம், தை மாதம், ஆவணி மாதம் பலன் கொடுக்கும். இப்படிலாம் அது மட்டும் இல்லை, மாசி பங்குனியும் பலன் கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே வரக்கூடிய ஒரு மாதம், நான்காம் இடத்திலே வரக்கூடிய மாதம், ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களிலே வரக்கூடிய மாதங்களுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். காரியங்கள் அனைத்தும் கைகூட கடமையில் இருக்கும் தொய்வகல சூரிய தேவா உன்னை துதித்தேன், சொல்லை செயலாய் மாற்றிடுவாய். தேரில் ஏறி வானில் வரும் தெய்வம் வரம் நீ தருவாயேன்னு ஒரு பாடல். தேர் ஒற்றை சக்கர தேரில் ஏழு குதிரை பூட்டி வர்றதுக்கு காரணம் ஏழு கிழமைகள், ஏழு கிழமைகளுக்கும் தொடர்ந்து வருது. இப்படிப்பட்ட சூரியனை நம்ம ராஜகிரகம்னு சொல்லுவோம். பல வீடுகளில் பார்த்துருக்கேன், பல தொழிலதிபர்கள் வீடு, அரசியல் பிரமுகர்கள், அதே நேரம் வந்து சினிமா துறையை சார்ந்தவர்கள், அவங்க இல்லத்துல எல்லாம் பூஜை ரூமில் சூரியன் படம் பெருசாக வச்சுருப்பாங்க. சூரியன் ஏழு குதிரை பூட்டி பவனி வர்றது. சூரியனார் கோயில் போனால் நீங்கள் அந்த படம் வாங்கலாம். மற்றபடி அந்த சூரியனார் கோயிலுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பிறந்த நாளில் போய் ஆகணும். போய் தஞ்சை மாவட்டத்தில் இருக்குது. சூரிய பலம் ஒருத்தருக்கு இருந்தாலே காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கவியரசு கண்ணதாசனுக்கெல்லாம் சூரியனோட புதன் உலக புகழ் பெற்றவராக வந்தார். புதன் வந்து அவருக்கு அவர் சிம்ம லக்னம், லக்னாதிபதியே சூரியன். ஒருவருக்கு லக்னாதிபதி சூரியனாக இருந்தாலும் ராசிநாதன் சூரியனாக இருந்தாலும் கண்டிப்பாக சூரிய வழிபாடு தேவை. வாழ்க்கையில் எப்போவெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போவெல்லாம் சூரியனை போய் கும்பிடலாம். சூரியனுக்குரிய சிறப்பு ஸ்தலம் சூரியனார் கோயிலுங்கிற ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம். கும்பகோணத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது அற்புதமான கோவில். ஆக சூரிய பலம் நன்றாக இருப்பவர்களுக்கு காரியங்கள் கை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் சூரியனையும் நீங்கள் அதிகாலையிலே வழிபடலாம். நேரடியாக சூரியனை பார்த்து வழிபடலாம். கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரே கிரகம் சூரியனும் சந்திரனும். ஆகையினாலே சூரியனையும் வழிபடலாம். இல்லத்தில் உள்ள பூஜை அறையிலும் சூரியன் படம் வைத்து சூரிய காயத்ரி படித்தும் நீங்கள் வழிபடலாம் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுக்கு யோகமான நாள். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். தனஸ்தானம் வலுவடைவதனாலே தனவரவு தாராளமாக இருக்கும். எதை எந்த நேரம் நீங்கள் செய்ய நினைத்தாலும் அதை செய்ய இயலும். பெரிய மனிதர்களின் பழக்க வழக்கம் உங்களுக்கு பெருமை சேர்க்கும். உங்களுடைய திறமைக்கு உத்தியோகத்திலே அங்கீகாரம் கிடைக்கின்ற நாள் இந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, குருச்சந்திர யோகம் போல குரு மங்கள யோகம் என்ற ஒரு யோகம் இருக்கிறது. அந்த குரு மங்கள யோகம் இன்றைக்கு உங்கள் ராசியில் இருப்பதனாலே மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். கணவன் மனைவி உறவு புனிதப்படும். அதே நேரத்திலே பெற்றோர் வழி ஆதரவும் உங்களுக்கு உண்டு. உற்றார் உறவினர்களின் ஆதரவோடு ஒரு நல்ல காரியம் இல்லத்திலே நடைபெறப் போகின்றது. செவ்வாய் பலம் உங்கள் ராசியிலே இருப்பதனாலே செல்வாக்கு அதிகரிக்கும். அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வரும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு விரயஸ்தானத்திலே செவ்வாய். பூமி விற்பனையும் அதன் மூலம் லாபமும் கிடைக்கலாம். வரும் லாபத்தை கொண்டு நீங்கள் தொழிலை வளப்படுத்திக் கொள்ள முன் வருவீர்கள். ராசியிலேயே சூரியன் இருப்பதால் அரசியல் பிரமுகர்களின் ஆதரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அவர்கள் மூலம் ஆதாயம் தரும் தகவலும் கிடைக்கலாம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் வலிமை இழந்தாலும் ராசியிலேயே விரையாதிபதியான புதனும் இருக்கின்றார். லாபாதிபதி சுக்கிரனும் இருக்கின்றார். லாபாதிபதியும் விரையாதிபதியும் இணைந்திருக்கின்ற பொழுது வருகின்ற லாபமெல்லாம் விரயமாகிவிடும். எனவே தொழில் வருகிறவருடைய லாபத்தை சேமிக்க இயலாது. என்றாலும் நல்ல விரயமாக செய்து கொள்வது நல்லது. இல்லத்திற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கலாம். அல்லது ஏதேனும் பிள்ளைகளுடைய கல்யாணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்களை வாங்கலாம். இப்படி நல்ல விரயங்களை செய்வதன் மூலம் வீண் விரயங்களிலிருந்து விடுபட இயலும் நாள் இந்த நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஏழாம் இடத்திலே சனி, விரயஸ்தானத்திலே புதன், லாபாதிபதி புதன் விரயஸ்தானத்தில். எனவே லாபம் அனைத்தும் விரயமாகும் விதத்தில் இருக்கிறது. அவரோடு சுக்கிரனும் இணைந்திருக்கின்றார். சுகாதிபதி. ஆரோக்கியத்திற்காகவும் செலவிடலாம். அயல்நாடு செல்வதற்கு முயற்சித்தவர்களுக்கு அது கைகூடும். புதிய வாகனம் வாங்குவதிலே கவனம் செலுத்துவீர்கள். அதே நேரத்தில் பன்னிரெண்டாம் இடம் பலம் பெற்றிருப்பதனாலே பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். ஏதேனும் ஒரு ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும், புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும், அல்லது நேர்த்திக்கடன்களை செலுத்த வேண்டும் என்றெல்லாம் நினைத்தவர்களுக்கு இன்று அது செயல்படுத்தக்கூடிய நாள். நண்பர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நல்ல விதமாக முடியும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் கல்யாண பேச்சுவார்த்தைகள் கைகூடுகின்ற நாள். கடமையில் இருந்த தொய்வு அகலும். இன்று ஏழாம் இடத்திலே ராகு. வாழ்க்கை துணையோடு சில பிரச்சனைகள் வந்து அலைமோதும். கொஞ்சம் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டிய நாள். அலைபேசி வழியில் வருகின்ற தகவல் அனுகூல தகவலாகவே உங்களுக்கு இருக்கலாம். வெளிநாட்டிலிருந்து நல்ல நிறுவனங்களிலிருந்து கூட உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். வரும் அழைப்புகளை உபயோகப்படுத்திக் கொள்வது உங்கள் புத்திசாலித்தனம். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வீடு கட்டும் முயற்சிக்கு வித்திடுகின்ற நாள். விடிகாலையிலேயே நல்ல தகவல் கிடைக்கப் போகின்றது. எட்டாம் இடத்திலே செவ்வாய் இருப்பதனாலே ஆரோக்கிய தொல்லை ஏற்படுமோ என்று நினைக்க வேண்டாம். குருவோடு கூடியிருக்கின்றார். எனவே வந்த துயரங்கள் வாயிலோடு நின்றுவிடும். ஆனால் குருவையும் வழிபட வேண்டும், அங்காரகனையும் நீங்கள் வழிபட வேண்டும். இன்று குறிப்பாக சனிக்கிழமை என்பதனாலே இன்று அனுமனை வழிபடுவதன் மூலம் தடைக்கற்கள் எல்லாம் உங்களுக்கு படிக்கற்களாக மாறும்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மங்கள ஓசை மனையில் கேட்கின்ற நாள். புகழ் கூடும், பொருளாதார நிலை உயரும். புகழ் பெற்றவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல காரியங்களை முடித்துக் கொடுப்பார்கள். தொழில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி உண்டு. வருமானம் பெருக நண்பர்கள் வழிகாட்டுவார்கள். பிள்ளைகள் வழியிலும் உங்களுக்கு எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகும். பிள்ளைகளின் எதிர்கால கனவுகளை நனவாக்க எடுத்த முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும் நாள் இந்த நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் உதாசீனப்படுத்தியவர்கள் ஓடி வந்து இணையும் நாள். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். ஏழாம் இடத்திலே உங்களுக்கு சூரியன் இருக்கின்றார். ஒன்பதுக்கு அதிபதி ஏழில் இருக்கின்ற பொழுது பாகப்பிரிவினர்கள் சுமூகமாக முடியும். பக்கபலமாக உங்களுக்கு நண்பர்கள் இருப்பார்கள். இன்று அதிகாலையில் வரக்கூடிய தகவல் அனுகூல தகவலாகவே இருக்கும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு மகத்தான நாள். மறக்க முடியாத சம்பவங்கள் இல்லத்திலே நடைபெறப் போகின்றது. ஆறாம் இடத்திலே சூரியன், அஷ்டமாதிபதி ஆறில் இருக்கின்ற பொழுது கெட்டவன் கெட்டலில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு ஏற்ப நீங்கள் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்களோ, தாமதப்பட்டிருந்ததோ அதையெல்லாம் இன்று தடையில்லாமல் நடக்கும். தடைக்கற்கள் எல்லாம் படிக்கற்களாக மாறுகின்ற நாள் என்று கூட கருதலாம். இல்லத்தில் உள்ளவர்களின் ஒத்துழைப்பும் கூடுதலாக இருக்கும். சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் உண்டு. கும்பராசினியர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும். வரவை காட்டிலும் செலவு கூடுதலாகவே இருக்கும். பணப்பொறுப்பு சொல்லி யாருக்கேனும் நீங்கள் வாங்கி கொடுத்தால் அதனால் சிக்கல்கள் வரலாம். உத்தியோகத்திற்கு கூட நீங்கள் சுதந்திரமாக செயல்பட இயலாது. மேலதிகாரிகளின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். கவனம் தேவை. மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு, மூன்றாம் இடத்திலே செவ்வாய், தனாதிபதி மூன்றில் இருப்பதனாலே உடன்பிறப்புகள் வழியே உங்களுக்கு வரவேண்டிய தொகை வந்து சேரும். அவசரமாக நீங்கள் முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஏழிலே கேது இருப்பதால் பதற்றத்தை தவிர்த்து நீங்கள் பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. மனச்சாட்சிக்கு விரோதமாக நடந்து கொள்ள வேண்டாம். கடின வேலை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு வேறு வேலைக்கு நாம் செல்லலாமா, உத்தியோகத்தில் இவ்வளவு வேலைப்பளு கூடுதலாக இருக்கிறதே என்றெல்லாம் சிந்தனைகள் வரலாம். இருந்தாலும் கூட நல்ல மாற்றங்கள் விரைவில் உங்களுக்கு வரலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு இன்றைக்கு பொறுத்தவரை பஞ்சமஸ்தானத்தில் புதனோடு சுக்கிரன் இருப்பதனாலே பொருளாதாரம் திருப்திகரமாகவே இருக்கிறது. வாங்கல் கொடுக்கல்கள் சீராகவும் சிறப்பாகவும் அமையும். இன்று கிழமை சனி, விரைவுச்சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. எனவே அதிகாலையிலேயே ஆனைமுகப் பெருமானையும் அதற்கு பின்னால் அனுமனையும் அதற்கு பின்னால் சனி பகவானையும் வழிபட்டால் உங்கள் நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.